வீரமிக்க நிகழ்ச்சிக்கு சுவாமி விவேகானந்தரின் அறிவுரைகள். பெண்களுக்கு பெருமைக்கேடு. எங்கே பெண்கள் மதிக்கப்படுகிறீர்களோ அங்கே தெய்வங்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். அங்கே பெண்கள் மதிக்கப்படவில்லையோ அங்கே எல்லாம் காரியங்கள் முயற்சிகளும் நாசமாகின்றது. பெண்களுக்கு மரியாதை. எந்த நாடு பெண்களுக்கு மரியாதை கொடுக்கவில்லையோ, அந்த சமுதாயம் பெண்களை மேம்படுத்தவில்லையோ, அந்த நாடு சமுதாயம் எப்போதும் உயர்வடைவதில்லை.
வீரமிக்க நிகழ்ச்சிக்காக சுவாமி விவேகானந்தரின் அறிவுரைகள். எங்கே பெண்கள் மதிக்கிறார்களோ அங்கு தெய்வங்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். எங்கே பெண்கள் மதிக்கவில்லையோ அங்கு எல்லா காரியங்களும் முயற்சிகளும் நாசமாகின்றன. பெண்களுக்கு மரியாதை. எந்த நாடு பெண்களுக்கு மரியாதை கொடுக்கவில்லையோ, எந்த சமயம் பெண்களுக்கு மேம்படுத்தவில்லையோ, அந்த நாடும் சமுதாயமும் எப்பொழுதும் உயர்வதில்லை. இனி எதிர்காலம் உயர்வது போவதில்லை. சுவாமி விவேகானந்தர்.